அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள தி வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று, அதிக குளிர் அல்லது அதிக பயத்தினால் உண்டாவது என்ன வரும்? நடுக்கம். நடுக்கம். இரண்டு, மேலிருந்து கீழ். திருமண மேள ஒலி ஒரு திரைப்படத்தின் பெயரும் கூட. திருமண மேள ஒலி டும் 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 டும். மூன்று, மேலிருந்து கீழ். காமராஜரை இந்த அடமொழியில் குறிப்பிடுவர். எந்த அடைமொழி? கர்ம வீரர். கர்ம வீரர். ஆறு, வலமிருந்து இடம். ரேவதி, ஊர்வசி, ரோஹிணி, நாசர் ஆகியோர் நடித்திருந்த திரைப்படம் மகளிர் டேஷ். என்ன படம்? மகளிர் மட்டும். சூப்பர் படம் அது. எட்டு, இடமிருந்து வலம். சந்தன கடத்தல் என்றதும் நினைவுக்கு வரும் பெயர் யார்? நமக்கு நினைவுக்கு வருவாங்க? சந்தன கடத்தல் வீரப்பன். பன்னிரெண்டு, கீழிருந்து மேல். பெரும் சிக்கல் என்பதை இந்த சிற்றுண்டியோடு ஒப்பிடுவர். எந்த சிற்றுண்டி? இடியாப்பம் தான். இடியாப்பம். பன்னிரெண்டு, இடமிருந்து வலம். டேஷ் டேஷ் நாளை வா என்று ராமர் கூறியவுடன் ராவணன் அவமானமாக உணர்ந்தான். இன்று போய் நாளை வா என்று ராமர் கூறியவுடன் ராவணன் அவமானமாக உணர்ந்தான். இன்று போய் நாளை வா. இன்று போய் நாளை வா. பத்தொன்பது, கீழிருந்து மேல். சரித்திரம். சரித்திரம் அப்படின்னா வரலாறு. வரலாறு. பதினாறு, வலமிருந்து இடம். சமையலறையில் உள்ள அஞ்சரை பெட்டிக்குள் காணப்படும் பொருட்களில் ஒன்று டேஷ்கம் சீரகம். பதினொன்று, வலமிருந்து இடம். ஏழு வண்ணங்களில் காட்சியளிப்பது டேஷ்வில். ஏழு வண்ணங்களில் காட்சியளிப்பது வானவில். வானவில். பதிமூன்று, கீழிருந்து மேல். வா எதிர்ச்சொல் போ என்றால் வந்தது என்பதற்கு போனது. வந்தது போனது. பதினொன்று, மேலிருந்து கீழ். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வேறொரு நாளுக்கு ஒத்திவைக்கப்படுவதை இப்படி குறிப்பிடுவர். வாய்தா.
ஒன்பது இடமிருந்து வலம். பருப்பு இல்லாமல் இதுவா? பருப்பு இல்லாமல் இதுவா அப்படின்னா பருப்பு இல்லாமல் சாம்பாரா? ஆனால் சாம்பார் அப்படின்றது வந்திருக்கு. கர்ம வீரன்றதுனால அதை மாற்ற முடியாது, நம்ம சாம்பார்னே எழுதிடலாம். ஒன்பது மேலிருந்து கீழ். மஞ்சள் நிற மலர் ஒன்று. மஞ்சள் நிற மலர் ஒன்று சாமந்தி. பதினைந்து இடமிருந்து வலம். ஆற்றல். ஆற்றல் அப்படின்னா திறன். பதினேழு கீழே இருந்து மேல். ஞாபகம் எதிர்ச்சொல் டேஷ் தி. ஞாபகத்துக்கு எதிர்ச்சொல் மறதி. பதினான்கு இடமிருந்து வலம். இறைவனிடம் ஏற்படும் உணர்வு பக்தி. பக்தி. பத்து மேலிருந்து கீழ். ராமேஸ்வரம் அருகிலுள்ள ஒரு பாலம் பாம்பன் பாலம். பதினெட்டு கீழிருந்து மேல். சிவன் சன்னதிக்கு எதிரே அமர்ந்த நிலையில் காணப்படும் உருவம் நந்தி. யார் இருப்பாரு? நந்தி தான். பதினெட்டு இடமிருந்து வலம். பரதநாட்டிய நிகழ்ச்சிகளில் நட்டுவாங்கத்தை கொண்டு தாளம் போடுபவர் நட்டுவனார். நட்டுவனார். பதினாறு மேலிருந்து கீழ் ஆன்சர் வந்துருச்சு. பெய்ஜிங் இதன் தலைநகர் சீனா. ஐந்து வலமிருந்து இடம். முருகனின் ஆறு திருத்தலங்களை டேஷ் வீடுகள் என்று குறிப்பிடுப குறிப்பிடுவர். என்ன திருத்தலம்? அறுபடை வீடு. அறுபடை வீடுகள். நான்கு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். எதிரி. எதிரி அப்படின்னா பகைவன். பகைவன். ஐந்து மேலிருந்து கீழ். நாற்பது திருடர்களும் என்றதும் நினைவுக்கு வருபவர் யாரு? அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். அலிபாபா. அலிபாபாவும் பாபா அலிபாபா. ஏழு வலமிருந்து இடம். கண்ணனின் பிறப்பு வளர்ப்பை விவரிக்கும் நூல் டேஷ் தம் பாகவதம். அவ்வளோதான், எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் சிவன் சன்னதிக்கு நந்தி எழுதியாச்சு. ஸோ இன்றைக்கான வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி எல்லாமே எழுதி முடிச்சிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.